Hi friends, welcome back to My Tips and Tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலோட அக்ஷய திருதியை ஆஃபர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலோட அக்ஷய திருதியை அஸ்தல் ஆஃபர் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஏப்ரல் 30 பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதியை வருது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜுவல்லரி ஷாப்லேயும் ஒவ்வொரு விதமான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலோட அக்ஷய திருதியை ஆஃபர். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதமான ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் நம்ம என்னென்ன ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு காயின். ஸோ கோல்டு காயினுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 0% வேஸ்டேஜில் நீங்கள் வந்து கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ கோல்டு ப்ரைஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா GST. So அந்த ரெண்டு மட்டும் நீங்கள் கொடுத்து நீங்கள் கோல்டு காயின் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேஸ்டேஜ் வந்து இதில் வந்து கிடையாது. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ஜுவல்லரி. ஸோ கோல்டு ஜுவல்லரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு 250 ரூபாய் வந்து அவங்க வந்து லெஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமோட ரேட் 9005 ரூபாய். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 250 ருபீஸ் வந்து மைனஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு கிராம் 8755 ரூபாய் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 25. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு கிராமோட ரேட் 9005 ரூபாய். ஸோ இதில் வந்து நம்ம மைனஸ் 250 ரூபா லெஸ் பண்ணும்போது உங்களுக்கு 8755 ரூபா. ஸோ அன்னைக்கு வந்து கோல்டு ப்ரைஸ் வந்து என்ன இருக்குதோ ஸோ அதிலிருந்து உங்களுக்கு வந்து அவங்க வந்து மைனஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சவரனுக்கு 2000 ரூபாய் வரைக்கும் நம்ம இதில் வந்து சேவ் பண்ணலாம். 2 சவரன் வாங்கும்போது 4000 ரூபாய் சேவ் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ரீ புக்கிங் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு சவரனுக்கு நீங்கள் 5000 ரூபாய் கொடுத்து நீங்கள் வந்து ப்ரீ புக்கிங் வந்து பண்ணலாம். ஸோ ப்ரீ புக்கிங்க்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 29. நீங்கள் என்றைக்கு வந்து ப்ரீ புக்கிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்றைக்கு வந்து கம்மியான ப்ரைஸில் கோல்டு இருக்குதோ ஸோ நீங்கள் அன்னைக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு கம்மியான ப்ரைஸில் இருந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரீ புக்கிங் பண்ண டேட்டில் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அன்றைக்கி கூட நீங்கள் வந்து அந்த ப்ரைஸில் கூட நீங்கள் வாங்கிக்க முடியும். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டைமண்ட். ஸோ டைமண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேரட்டுக்கு 10,000 வரைக்கும் வந்து அவங்க வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிளாட்டினம் ஜுவல்லரி. ஸோ பிளாட்டினம் ஜுவல்லரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேக்கிங் சார்ஜில் வந்து 20% வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பிளாட்டினம் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு 20% வந்து மேக்கிங் சார்ஜில் வந்து டிஸ்கவுண்ட் ஆகும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆன்டிக் சில்வர் ஆர்டிகல்ஸ் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேக்கிங் சார்ஜில் 25% வந்து அவங்க வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா plain silver articles and anklet. நீங்கள் இந்த மாதிரி கொலுசு இல்லை ஆர்டிகல்ஸ் அந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு வந்து 0% மேக்கிங் சார்ஜில் நீங்கள் வந்து அதை வாங்கிக்க முடியும். அதாவது சில்வரோட ப்ரைஸ் மட்டும் நீங்கள் வந்து கொடுத்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில்வர் ஜுவல்லரி. நமக்கு வந்து சில்வர் வந்து ஜுவல்லரி அந்த இயரிங் ரிங் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்கிங் சார்ஜில் வந்து 10% வந்து அவங்க வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. நிறைய வந்து இந்த கோல்டு பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரிஸுமே வந்து இருக்கும். ஸோ அதுவுமே நம்ம வந்து 10% வந்து மேக்கிங் சார்ஜில் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ நிறைய ஷாப்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்கிங் சார்ஜ் வந்து கிடையாது. அவங்க வந்து டோட்டலாக இப்போ வந்து ஒரு ரிங் தான் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 1000 ருபீஸ் வச்சு அந்த மாதிரி வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து 10% அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து மேக்கிங் சார்ஜ் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஷாப்பில் வந்து கம்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நீங்கள் வந்து அதற்கு ஷாப்ஸை வந்து கம்பேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு ஷாப்லேயும் போய் நீங்கள் வந்து ஒரு ஜுவல்லரி வாங்குறீங்க அப்படின்னா எஸ்டிமேட் வாங்கிக்கோங்க. ஸோ வாங்கிட்டு நீங்கள் வந்து எங்கே வந்து ப்ரைஸ் உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குது, ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஷாப்பில் வாங்குறது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ நான் வந்து இந்தந்த ஷாப்பில் வந்து ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து சொல்வேனே தவிர மற்றபடி வந்து வாங்குறதும் வாங்காததும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஸோ நான் அதில் வந்து இந்த போய் வாங்குங்க இங்கே போய் வாங்குங்க அப்படின்ட்டுலாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். நம்ம பார்த்திங்க அப்படின்னா வரிசையாக ஒவ்வொரு ஷாப்லேருந்துமே நம்ம வந்து ஆஃபர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலோடது பார்த்தோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம வந்து போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலோட அக்ஷய திதி ஆஃபர்ஸ் பற்றி பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய ஷாப்ஸில் இருக்கக்கூடிய அக்ஷய திதி ஆஃபர்ஸ் பற்றி போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.